எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Puducherry Muthialpet அருகே வாங்கிய காலணிகளுக்கு பணம் கேட்டதால் கடையின் கண்ணாடிகளை கத்தியால் ஒருவர் உடைக்கும் காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்தியால்பேட்டை காந்தி வீதி பகுதியில் நவீன் ஸ்டோர் என்ற பெயரில் காலணி விற்பனை செய்யும் கடை இயங்கி வருகிறது. அந்த கடைக்கு காலணி வாங்குவதற்காக ஒருவர் வந்துள்ளார். சோலாபூரி என்ற வகை காலணியை அவர் எடுத்துள்ளார். அப்போது காலணிக்கான பணத்தை கடையில் வேலை செய்யும் ஒரு பெண் கேட்டுள்ளார். இதையடுத்து தான் ஒரு பெரிய ரவுடி என்றும் தன்னால் பணம் கொடுக்க முடியாது எனவும் அந்த இளைஞர் கூறியுள்ளார். மேலும் காலணியை இலவசமாக கொடுக்க வேண்டும் எனவும் அந்த பெண்ணை அவர் மிரட்டியுள்ளார். ஆனால் பணத்தை கொடுத்துவிட்டு காலணியை எடுத்துச் செல்லுமாறு கூறிய அந்த பெண் தனது வழக்கமான வேலைகளை பார்க்க தொடங்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் தன்னிடமிருந்த கத்தியை வைத்து கடையின் கண்ணாடியை கடுமையாக தாக்கியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த முத்தியால்பேட்டை போலீசார் நடந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் கடையை அடித்து நொறுக்கியவர் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி என்று தெரியவந்துள்ளது. வாங்கும் பொருளுக்கு பணம் கட்ட பணியாளரை மிரட்டி கடையை அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.